ஓம் சாந்தி. பரமாத்மா சிவன் நம்மோட அனைத்து சம்பந்தங்கள்லேயும் இருக்கிறார். தாயா, தந்தையா, நண்பனா, நாயகனா, டீச்சரா, குருவா, தாத்தாவா, குழந்தையா, சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்து சம்பந்தங்கள்லேயும் அவர் நம்ம கூட இருக்கிறாரு. எனக்கு எல்லா சம்பந்தங்கள்லேயும் அவரை பிடிக்கும். ஆனாலும் நாயகன் என்ற சம்பந்தம் மிகவும் பிடித்த சம்பந்தம். ஏன்னா சிவசக்தி அல்லவா, அதனால் சிவசக்தி சுரூபமாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சம்பந்தம். ஒரு முறை ஒரு 10 அடி அகலமுள்ள ஒரு ஓடையை கடக்க வேண்டும். அந்த ஓடையை கடக்கிறதுக்கு பாலம் கிடையாது. ஆனால் அதில் வந்து ஒரு தென்னை மட்டையை போட்டிருப்பாங்க. தென்னை மரம் இருக்கு இல்லையா, தென்னை மரத்தை வெட்டி அதில் போட்டிருப்பாங்க. அதை தான் கிராஸ் பண்ணி போகணும். இதுக்கு முன்னால் நான் ஒரு 2-3 தடவை அந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிருக்கிறேன். அன்றைக்கு கொஞ்சம் நான் போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. வேகமாக சென்டருக்கு போக வேண்டும், அந்த ஓடையை கடக்கணும் அப்படின்ற அந்த அவசரத்தில் நான் ஏறிட்டேன். பாதி தூரம் போனதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒத்த மரம் தான் இருக்குது, 2 மரம் இல்லை. 2 காலை வச்சு நடக்கிறது எப்படி, ஒத்த காலை வச்சு நடக்கிறது எப்படி? பேலன்ஸ் கிடைக்காம மரம் கொஞ்சம் அசைகிற மாதிரி இருந்தது. அப்போ நான் வந்து நினச்சேன், கீழே விழுந்துட்டா சாக்கடையே, சாக்கடைக்குள்ள விழுந்துட்டா ட்ரெஸ் எல்லாம் வீணாக போயிடும், சீக்கிரமாக வேற போகணும். நினச்ச அடுத்த வினாடி எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா, பாதியில் நான் நின்றுட்டு இருக்கிறேன், பின்னால் திரும்பி என்னால் போக முடியாது. ஏன்னா ஒத்த மரம், ஒத்த மரங்கிறத கவனிச்ச உடனே பயம் வந்துருச்சு. இப்போ முன்னாடியே எனக்கு போகிறதுக்கு தைரியம் இல்லை. உடனே இறைவனை நான் நினச்சேன், என்னுடைய துணைவனா. அடுத்த செகண்ட் அவரை நினைத்த அடுத்த வினாடியே அவர் ஆஜராகி எப்படி என்னை அந்த பக்கத்துக்கு கூட்டிகிட்டு போனார்னே தெரியாது. நான் கடக்க வேண்டிய மீதி பாதையை வித்தின் செகண்டில் நான் கடந்து போயிட்டேன். எனக்கு வந்து அந்த நடுக்கம், பயம் எல்லாமே போயிட்டது. வேத்து ஊத்துறது கூட நின்று போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப லேசாக இருந்தது. அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைச்சது. பின்னாடி போகாமல் என்னை முன்னாடி இறைவன் கூட்டிகிட்டு கொண்டு விட்டுட்டாரு. இந்த அனுபவம் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு அனுபவம் என்று சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தடவை நடுராத்திரி 12 மணிக்கு ஒரு பெரிய ஊர் அது. அங்கே நான் கீழே இறங்கி அங்கே சென்ட்டில் தங்கிட்டு காலையில் 6 மணிக்கு பஸ்ஸு, அடுத்த பஸ்ஸை பிடிக்க வேண்டும். அங்கே 6 மணி நேரம் தூங்கிட்டு காலையில் போகலாம் அப்படின்றதுக்காக அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டேன். சென்டர் அட்ரஸ் கிடையாது, ஃபோன் நம்பர் கிடையாது. சிஸ்டர் என்னை கூப்பிட வருவாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் நான் இறங்கும்போது சிஸ்டர் வரலை. ஆனால் ஒன்று தெரியும், பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் தான் சென்டர் இருக்கிறது, நடக்கிற டிஸ்டன்ஸ் தான், ஆட்டோலையும் போக வேண்டிய அவசியம் இல்லை, அது மட்டும் தெரியும்.
இறங்கினோடனே சிஸ்டர் இல்லைன்னு உடனே கூப்பிட்டுட்டேன். என்னோட துணைவன் நீ தான், நீ தான் என்னோட வழிகாட்டியும் கூட, என்ன பண்ணுவியோ தெரியாது, நீ தான் எனக்கு பாதை காட்டணும். ஏன்னா கையில் அட்ரஸ் இல்லை, ஃபோன் நம்பர் கிடையாது, எதுவுமே இல்லை, நீ தான் எனக்கு பாதை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போது நான் நடந்து போயிட்டே இருக்கும்போது சென்டர் இருக்கிறதுக்கான அடையாளம் எதுவுமே இல்லை, கொடி பறக்கலை, போர்டு இல்லை. உடனே நான் நின்றுட்டேன் அந்த இடத்துலையே. பஸ் ஸ்டாண்ட் விட்டு ரொம்ப தூரமாக போகக்கூடாது, ஏன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் சொல்கிறேன் இறைவன்கிட்ட, இந்த பார், இனிமே ஒரு அடி கூட நான் எடுத்து வைக்க மாட்டேன், என்னால் எடுத்து வைக்க முடியாது, கையில் 2 லக்கேஜ் வெயிட் ஜாஸ்தியாக இருக்குது, நான் இனிமேல் எடுத்து வைக்க மாட்டேன், என்ன பண்ணுவேன், எனக்கு சென்டர் எங்கே இருக்குங்கிறத நீ முதல்ல காட்டு அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நடுராத்திரியில் நம்ம யாருக்கிட்ட போய் அட்ரஸ் கேட்க முடியும் சொல்லு, நான் மட்டும் ரோட்டில் இருக்கிறேன், அப்போ நான் அவரை தானே கூப்பிட முடியும். என்ன ஆச்சரியம் அப்படின்னா, எங்கே நான் நின்றுட்டு இருக்கேனோ திரும்பும்போது திரும்பி திரும்பி பார்க்குறேன், ஏன்னா சுற்றி சுற்றி பார்ப்போம் இல்லையா, திரும்பி பார்க்கும்போது ஒரு பெரிய கேட்டு மெயின் ரோடை பார்த்து இருக்குது. அந்த கேட்டுக்குள்ளே சைடில் வந்து ஒரு 4-5 வீடு வரிசையாக பெரிய பெரிய வீடாக போய்கொண்டு இருக்கிறது. அதில் முதல் வீட்டில் முன்னால் கீழே கொடி பறந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டேன். கொடி பறந்துட்டு இருக்கிறத காட்டி அப்படி சொன்ன உடனே அவர் கேட்டார் இல்லையா, இறைவன் தவிர நமக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி யாருமே இருக்க முடியாது. ஓம் சாந்தி.